Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி ஆயிடுச்சா? பிரபாவதி லுக்கிங் சூப்பர்யா. ஹாய்க்கா, ஹாய் ஹாய் அம்மா, குட் ஆஃப்டர்நூன் அம்மா, குட் ஆஃப்டர்நூன். ஐயோ அழகி வந்துட்டீங்க எங்க அக்கா? ம், அப்படியே சதீஷ், ஓகே ஓகே வந்தாச்சு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சதீஷ்? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். தாலியை கழட்டிட்டேன். ஆடாடா, தாலி இல்லைப்பா, வெறும் கயிறு தான்ப்பா. சரியா? ஹே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். யாருப்பா? சுப்பிரமணி. என்னத்துக்குப்பா சூப்பர் சேட்டை போடுறீங்க? நீங்கள் சூப்பர் சேட்டை போடுறதும் போதும், நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறதும் போதும். என்னத்துக்கு சூப்பர் சேட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். Okay okay, sorry sorry. What is your name? My name is Samprithi Sasi. ஹாய்ப்பா, உங்கள் நேம்? என்னோட நேம் பார்த்தீங்கன்னா சம்பிருத்தி சசி. உங்கள் நேம் என்ன? ஹாய், உங்கள் நேம்? என்னோட நேம் சம்பிருத்தி சசிப்பா. ஹாய்ப்பா. What is your name? My name is Samprithi Sasi.
Subramani C hi. சாப்பிடலனா வெறும் பசி. I love you D Sasi. ம், சாப்பிடலனா வரும் பசி. I love you D Sasi. மோகன் சூப்பர்யா. சூப்பர் சாட் பண்ணவா சொல்லுங்க ஆண்டி. பண்ணுங்க. கையில் பாலிஷ் போட்ட மேடம் சாப்பிட்டு விட்டீர்களா? இப்படிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டேன்ப்பா, நீ சாப்பிட்டியா? நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. ம், சாப்பாடு. ஹாய், என்னக்கா போகலாம் சாரி கட்ட மாட்டேன்றீங்க? சாரி கட்டுறேன்பா, நைட்டுக்காக கட்டிட்டு வரேன். உன் எட்டு மணி லைவ். ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். ஈரோடு வணக்கம். நியூ சப்ஸ்கிரைபர் என் மதுரை. அப்படியா செல்லக்குட்டி? Okay okay. New member. Okay okay Subramani, மெம்பர்ஷிப்பை cancel பண்ணாமல் இருங்க. பண்ணாலும் சொல்லுங்கள். எவ்வளோ பண்ணணும் ஆண்டி சொல்லுங்கள். உங்களோட சான்ஸ்ப்பா, உங்களோட சாய்ஸ். டவல் நல்லா அது எடுங்க அக்கா. ஓகே அக்கா, உங்கள் ஜட்டி கலர் என்ன? என்னோட ஜட்டி கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரோசா பூ, சின்ன ரோசா பூ கலர். அம்மா பிரகாஷு வாடா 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 வாடா. என்னடா பண்ணிட்டு இருக்க பிரகாஷு? சீனிவாசன் ஹாய்ப்பா. கிரிட்டிஸ் ஹாய்ப்பா. Hi hi hi. நீங்கள் என்ன ஊர்? க கலர் என்ன? அப்படியா? ஜட்டி கலர் என்னப்பா? சூ சூப்பர் சாட் பண்ணும் இன்பாக்ஸ் வரேன். ஓகே. You married? ஆமாப்பா. ஹாய் அக்கா சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர். தேனி மாவட்டம் மேகமலையிலிருந்து நான் இருக்கிறேன். எனக்கு ட விட்டு விட்டு கிடைக்குது. ஸ்பெஷல் இருக்கா? ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை அக்கா. ஏதாச்சும் லிப் யூஸ் பண்ணுங்க. லிப் பாம் யூஸ் பண்ணிட்டா? யூஸ் பண்ணுறேன்டா. ஹாய்ப்பா சுத்தலிங்க. Hi madam, how are you? ஃபைன்ப்பா. ஹாய்க்கா hi. ஜட்டி கலர் என்னப்பா? ஜட்டி கலர் சொல்லணுமா? சொல்கிறேன். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதான் நம்மளோட சேனல் லைக் பண்ணி சொல்லுங்க. நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணால் மட்டும் போதும். மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க டியர். ஒரு ஸ்பெஷலும் இல்லைப்பா. Hi, good afternoon Muthukumar. பொண்டாட்டி தொப்புள் காட்டுடி வந்துட்டியாப்பா நீ? வாப்பா வாப்பா. போடி அக்கா உங்களுக்கு. ஹாய் அம்மா. ஹாய்ப்பா. ஹாய் அக்கா. Hi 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 hi. Manikandan ஹாய்ப்பா. அழகு கண்ணம் கண்ணம் அழகம் கண்ணம் அழகு மின்னுதே மின்னுதே. ஓகே எல்ரி மேக்கப் கலாய்க்காதீங்க, கலைச்சிட்டீங்க. ம், ஹாய்ப்பா. அப்படியாடா, உனக்கு இதுதான் ஆசையா? இதை சொல்லணும்னு உனக்கு ஆசையா? போட்டுக்கோ போட்டுக்கோ. மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் இல்லைப்பா. மதுரை யாராச்சும் இருக்கீங்களா? இருப்பாங்க இருப்பாங்க. தொப்புள் காடடி செல்லம். ஓகே. நான் ஹாய்ன்னு சொல்லுங்கள். சுவேதா ஹாய் பா. ஹாய் பொண்டாட்டி, சாப்பிட்டியா? எந்த ஊர் நீங்கள்? கோயம்புத்தூர்ப்பா. அக்கா அசிங்கமாக பேசுகிறாங்க. என்ன பண்ணுறது, அப்படி தான் பேசுகிறானுங்க. என்ன பண்ணுறது? I love you பொண்டாட்டி. உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை ஏன் பார்த்தா பேய் மாதிரி இருக்கு. ஐயா வாயை பார்த்தா பேய் மாதிரி இருக்குதா? வாயை பார்க்காத, மூஞ்ச பாரு. சாப்பிட்ட பொண்டாட்டி தொப்புள் காட்டடி காட்டலாம் இருப்பா. செல்லக்குட்டி நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிருங்க. ஜட்டி கலர் என்ன ப்ளீஸ்? நான் தான் சொல்லிட்டேன் ரோஸ் கலருங்க. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. அக்கா தினமும் கொஞ்சம் காலையில் நாலு மணி காலத்தில் பார்த்து நிற்கிது. அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ணுறதா? யார் திலகாமணியா? எண்ணெயை வந்து சூடாக காய வச்சு அது மேலே ஊற்று, சரியாக போயிடும். ஹாய்ப்பா. அப்படியே வந்துட்டே சசி லவ் you. ம் யாய் கலர் என்ன? உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. நான் சொன்னதை செய்யி. ஹாய்ப்பா. ஹாய் ராமு. ஹாய்ப்பா. ஏஜ் நாற்பது. அக்கா சொல்லிட்டேனே முன்னையே, எல்லா கலரும் அதே கலர்னு. ம் ஏன் இவ்வளோ வல்கராக போட்டு கொண்டு இருக்கிறீங்க எனக்கு தெரியவில்லை. இதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகே, இப்போ எப்படி இருக்க நீ? நல்லா இருக்க நல்லா இருக்க. ஹாய்ப்பா. மாமான்னு கூப்பிடு பொண்டாட்டி. அப்படியா? சரி கூப்பிட்டுடலாமா? கூப்பிடலாம். தானே பார்த்தேன் வேறு ட்ரெஸ்ஸில் இருந்தேன். அப்படியா? தொப்புள் காட்டு செல்லம். நலம் நலமறி ஆவல். ஹாய் கா மஹி ஃப்ரம் ப்ளீஸ். என்ன சாப்பிட்டீங்க அக்கா? அக்கா கடை என்ன உங்களுக்கு எத்தனை சாப்பிடியா சசி? அத்தான்னு கூப்பிடு. ஹாய் அக்கா. ஹாய். என்ன கிளைமேட் இருக்குது அக்கா? உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? நான் எதுக்குப்பா அசிங்கம் பண்ணேன்? எந்த தப்புமே பண்ணலையாப்பா. நான் எதுக்கு அசிங்கம் பண்ணும்? ம் சொல்லுங்கள். எவ்வளோ பேட் கமெண்ட் பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி தான் மனசு வருது எனக்கு தெரியவில்லை. என்னை ஒருத்தனா ஹாஸ்பிட்டலில் போகணும், எல்லாரும் சிரிப்பாங்க, அங்கே கட்டியாக நிற்கணும். நீ இங்கே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அப்படியா? நீயே ஊற்றிய சரியா? செல்ல குட்டிகளா நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிருங்க. பத்த பட்டு குட்டிகளா. ஓகே ப்ளீஸ். என்னோட குட் நேமா சம்பிருத்தி சசி. என்ன பண்ணுறாரு? வெட்டி ஆஃபீஸர் டிவிக்கு. நீங்கள் சிரிச்சா அழகாக இருக்குது. ஒன் டைம் சரிங்க பண்ணு. ஹாய் சொல்லடி. ஹாய் பா லிப் சூப்பர். ஹாய் அக்கா. மாமான்னு கூப்பிடு பொண்டாட்டி. அப்படியா? பேட் கமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க. பேட் கமெண்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க. Insta I D, Facebook I D, Facebook ஐடியிலப்பா.
இன்ஸ்டா ஐடியும் கிடையாது, ஃபேஸ்புக் ஐடியும் கிடையாது. இன்ஸ்டா ஐடி இருக்குது சம்பிரதி ஃபைவ் ஃபோர், ஃபேஸ்புக் இல்லை. ஐயோ அக்கா, இப்போ பெரிய சிக்கல் எனக்கு கொஞ்சம். அப்படியா? அப்படிதான் ஆகணும். நீ வந்து எனக்கு பேட் கமெண்ட் போட்டல, அனுபவி போ. அக்கா ஹாய் அப்பா. குழந்தை அழுது, நம்ம குழந்தை இல்லைப்பா, ரோட்டில் ஏதோ ஒரு குழந்தை அழுதுட்டு போயிட்டுருக்கு. பாப்பா is Tamil hi Tamil, Sri Durga hi. என்னடா போடுறது? வேலை செய்கிற எங்களுக்கு சமாளிக்க முடியல, நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க? அப்படியா? சரி. ஹாய் ஆண்டி, நீங்கள் சூப்பராக இருக்கீங்க. எந்த ஒரு கோயம்புத்தூர். பாய்ப்பா. ஹாய். ஏன் கிழட்டு சிரிக்கியா? எனக்கு எதுக்கு அசிங்கமா இல்லையா இல்லையான்னு எதுக்கு கேட்குறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எதுக்கு அசிங்கம் பண்ணணும்? ம் ஓகே. ஹாய் இப்போ ஹாய் தங்கம் ஹாய். எடுக்க முடியலையா? அப்படியா? அப்படியே விடு. அயன் லேடி ஓகே ஹாய்ப்பா ஹாய். எங்க போடா அழகு தேவதை, இவ தான் என் பொண்டாட்டி. அடா அடாடா லிப்ஸ் பொண்டாட்டி பொண்டாட்டி சொன்னவங்களாம் வச்சு கஞ்சி ஊற்றிட்டான். இப்போ மூணாவதா நீ ஒருத்தன் வந்திருக்க, போடா. இப்படி அது எதுக்கு அசிங்கம் இல்லையா? ஓகேப்பா. எதுக்கு இந்த லைஃப்? ஹாய் மேம் ஹாய்ப்பா. சண்டே ஸ்பெஷல் என்ன? சண்டே சாட்டர்டே ஸ்பெஷலா? சாட்டர்டே ஒரு ஸ்பெஷல் இல்லை. எதுக்கு இந்த லைவா? எனக்கே தெரியல. மலேசியா தமிழச்சி போல இருக்கீங்க. லைக் you dear அக்கா. ஓகே சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன்ப்பா. வெட்டி லைவ் போடுறீங்களா? பிடிச்சி கொண்டு போய். அப்படியா? சரி சரி. பேர் சொல்லுங்கள். கூமாப்பட்டியா? ம் கொடுக்கு. செல்ல குட்டிகளா, நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் ஒரே டைமில் எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க செல்ல குட்டிக்கிட்டா. ஆல்ரெடி ரெண்டாயிரம் அவங்க சூப்பர். ஓகே, இந்த இல்லாமல் லைவ் போங்க. சூப்பர். ம் சூப்பராக ஓடுமா? சரி போட்டுடலாம். அக்கா லிப்ஸ்டிக் போடுங்க, சூப்பராக இருக்கும். போடலாம்ப்பா. லிப்ஸ்டிக் தானே போட்டால் போச்சு. I love you. உங்கள் கணவர் பற்றி சொல்லுங்கள். எதுக்கு? தாலி கட்டி பொண்டாட்டி ஆக்கிறேன். அட போடா டே எவன்டாவன். No no happy weekend. ஓகேப்பா ஓகேப்பா. நாளைக்கு வீக் ஃபஸ்ட்டா ஒரே எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக இருப்பீங்க. லைக் போட்டேன் அக்கா. Okay okay. அடி கருப்பு நிறத்தழகி. ம் லவ் you love யூப்பா லவ் யூப்பா. நீங்கள் எந்த ஒரு கோயம்புத்தூர்ப்பா?
என்னப்பா செல்ல குட்டிகளா, நம்மளோட ஸ்க்ரீன் வந்து என்னோட நோஸை வந்து டபுள் டச் பண்ணுங்க. ஆடி பொண்டாட்டி எங்க உங்க அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஐடல் டுடே. ஹலோ அக்கா செல்லம். ஹலோ அக்கா செல்லம். ஹாய்ப்பா ஹாய்ப்பா. மூக்குத்தி காட்டுங்க. காட்டி மூக்குத்தியை பார்த்துக்கோ. ஏன்டா அடுத்தவன் பொண்டாட்டிக்கு அலையிறீங்க? கரெக்டாக போட்டீங்க பாரு. ஹாய் அக்கா, ஐ அம் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க. ஓகே ஆண்டி ஆண்டி சொல்லுங்க ஆண்டி. ஓய் பொண்டாட்டி, எத்தனை பேர் தான்டா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு போட்டு என் மானத்தை வாங்குவாங்க செல்லக்குட்டிகளா? ம் சொல்லுங்கள். தப்பு தப்பா கமெண்ட்ஸாக போடுறீங்க. போடுங்கள் போடுங்கள். உங்கள் டாட்டை காட்டுங்க. Rose nose ring nice. Okay தேங்க்யூப்பா. லைக் போட்டாச்சு. ஓகே நீங்கள் இவ்வளோ அசிங்கமாக போடுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? லிப்ஸ்டிக் போடலையா ஆண்டி? போடல. டாட்டு காட்டுங்க. காட்டலாம். ஹாய்ப்பா ஹாய். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ காஃபி குடிச்சிங்களா நண்பர்களே? டீ காஃபி குடிச்சிங்களா இல்லையா? டீ காஃபி குடிச்சிங்க அப்படின்னா நம்மளோட ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணிடுங்க. போடுங்க. இந்த லைவ் கட் பண்ணுவோம். கட் பண்ணலாம் கட் பண்ணலாம். சாப்பிட்டு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Tea coffee? No? ஏதாவது சாப்பிடுங்க செல்ல குட்டிகளா. போடி லூஸு. ம் நான் லூஸு தான், நான் லூஸு தான், லூஸே தான். யாரும் இல்லைன்னு சொன்னா பி ஃபைன்பா. நீங்கள் கிளம்புங்க. ஓகே கிளம்பலாம். குளிச்சுட்டு வாண்டி. குளிச்சுட்டுலாம் வந்துட்டேன்ப்பா.
சப்ஸ்கிரைப் நிறுவனம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Thanks. Seven டே ஒன்று செம்ம கட்டை. ஓகே. ஆமாம், மதியம் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சரண்யாக்கா, எங்கே இருக்கீங்க? இங்கே இருக்கீங்களா, ஊரில் இருக்கீங்களா, இல்லை கோயம்புத்தூர் போயிட்டீங்களா? ஓகே. சரிங்க ஆண்டி. பேட் கமெண்ட் வருதா? வரட்டும் வரட்டும், போட்டு விடுங்க. அம்மா கூட ஏன்டா மாமா கூட நைட்டு மேட்ரு பண்ணுங்க இங்கே லூசு பையலே. மேக்கப் போடுறவங்க அப்போ தான் நல்லாயிருக்கும். ம். பொண்டாட்டி I love you Uma. ம் சொல்லிட்டேன். போப்பா போப்பா. நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. என்னோட நோஸை வந்து டபுள் டச் பண்ணுங்க செல்ல குட்டிகளா. என்னோட என்னோட லிப்ஸை வந்து டபுள் டச் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் என்னோட ஐஸ் பிடிக்குமோ அவங்கள டபுள் டச் பண்ணிடுங்க ஸ்க்ரீனை. நான் கிளம்பட்டுமா? போகலாம். Time pass. Hi Sasi, ஹாய்ப்பா. லுக்கு பாய், யார் அது லுக்கு பாய்? ஹாய் அக்கா, நீ மட்டும் சரி சரி அப்படியா? கட்டி வச்சியா? லைக் கட்டி வச்சேன்னா போயிடுவேன் ஜெயிலுக்கு. சரியா? போ. ஹேய் ஐடி லூசு. நான் லூசு தான், யார் இல்லைன்னு சொன்னா? சாரி லைக் வரும் அக்கா. சாரி போட்டாவா? நாளைக்கு போடலாம். ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. செல்லக்குட்டி எவ்வளோ உங்களை லிப்லாக் அடிக்கணும். அப்படியா? கோயம்புத்தூர்.
பொண்டாட்டி தான் சசி, யாரும் அது எப்படி போகிறது? எப்பா எத்தனை பேர் இப்படி போட்டு போட்டு என் மானத்தை வாங்குறீங்க சொல்லுங்க. ம் லைக் கேமரா லெஃப்ட் ஐம்பது டைம் சொல்லிட்டாயோ. வாடி பொண்டாட்டி வாடி பொண்டாட்டின்னு போயா. ம். தூக்கம் வருதான்னு கேட்குறீங்க. தூக்கம் வரத்தான் செய்யுது நீங்கள் பேசுறத பார்த்தா. என்ன பண்ணுறது? மெம்பர்ஷிப் லைவ் நம்மளோட லைவில் மந்த்லி ஒன்ஸ் மட்டும்தான். அப்பா உங்களை பார்க்க பயமாக இருக்கு. ஏன் நானும் ஒரு மனுஷ பறவை தானே, என்னை பார்த்து எதுக்கு பயப்படுறீங்க? பீர்லாம் குடிச்சிருக்கீங்க, குடிச்சதில்லப்பா வெறி இங்கே போல. அப்படியா? ம். சுஜித் நேம் அக்கா சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்ப்பா. சுபாஷே சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஐ வேண்டாம். ஓகே கவிமுலா கண்டிப்பா வைக்கலாம் வைக்கலாம் சுபாஷ். இந்த மாதிரி கமெண்ட்ஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா? இதுலேயும் இந்த கமெண்ட்ஸை கூட பார்த்து உனக்கு ஒரு சிரிப்பு வருதா? இவ்வளோ வல்கராக போடுறது இதுக்கான. ஆமாம் தொலைந்து விட்டது. Is good. Okay sorry. ம் பாவம்தான் பாவம்தான். போடுங்கள், போ எவ்வளோ போட முடியுமோன்னு போடுங்கள். நீ ஒரு அருவி அருவி நானும் எல் என். அப்படியா?
கவிதை வேற மாதிரி. ஆ ஆமாம் ஆமாம். ஒரு மணி எப்போ ரெண்டு மோதிரம் இருந்துச்சா? சரி. ம். நெய் பாலே சுங்கச்செல்லாம். தாலி வேற கழட்டி வச்சிருக்கீங்களா? லிப்ஸ்டிக் போடலாம் போடலாம்ப்பா. எந்த கடையில் நீ அரிசி வாங்குற? ரேஷன் கடையில் அரிசி வாங்குறேன். கல்யாணம் ஆயிடுத்தோம். அத்தகாரு சீனிகாரு வாப்பா வாப்பா. சுப்பிரமணி அவர்கள் சூப்பரு. அது என்னது சூப்பர் சிக்கர்ஸா? தேங்க்ஸ்பா. மூவிக்கு போலியா? காசு இருந்தால் தானே போடு. புடி.
டீ கடையில் வாங்குற நினைத்தேன். ஹாய் குட்டி அண்ணே. Bad comments. ஏன் இப்படி இவ்வளோ அசிங்கமாக கமெண்ட்ஸ்? என்னாச்சு உறவுகளே? அத்தகாரு காட்டில் நீங்கள் பிடுங்கியாச்சா? எல்லாம் பிடுங்கி தின்னுட்டாங்க. ஏன் சோகமாக இருக்கீங்க? அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா, நல்லா தான் இருக்கேன். ஆமாம் ஆமாம் சரி. அர்ஜுன், நீ வேணா வந்து லிஸ்ட் எடு, சரியா?
I love யூன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? இருக்காங்க. ஆ. கடவுள் இருக்கார் குமார், இருக்கார். உண்மையிலே வீர தமிழ்ச்சி தான். அப்படியா? ஆமாம் ஆமாம் சுபாஷ், ஆமாம். நம்ம ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க செல்லக்குட்டிகளா.